கைஸ், தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கிற சித்திரை திருவிழாக்கு பேர் போன நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை பத்தியும் மீனாட்சி அம்மன் கோயிலை பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பேசிக்கா நானே ஒரு மதுரைக்காரன்றனால எனக்கே இதெல்லாம் புதுசா இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்கல்ல, அவங்களோட திருவுருவ சிலை இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க மரகதத்தால செய்யப்பட்டது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிரீன் கலர்ல இருக்கும். நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தாலுமே அப்படியே வந்து சிலை வந்து அப்படியே ஜொலிக்கும். ஒரு உண்மையிலேயே உயிரோட ஒரு மனுஷன், ஒரு பெண் வந்து நிக்கிற மாதிரி நமக்கு வந்து காட்சி அளிக்கும். அந்த அளவுக்கு ஸ்பெஷலானது மதுரை மீனாட்சி அம்மனோட சிலை. அந்த சிலைகள்ல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த சிலை வந்து ஒரு ஸ்டெப் வந்து இப்படி முன்னாடி இருக்கும். ரைட் லெக் வந்து இப்படி முன்னாடி இருக்கிற மாதிரி அந்த சிலை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. எதனால இப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத கேட்கும் போது அங்க உள்ள பக்தர்கள், அந்த கோயிலுக்கு வர பக்தர்களோட குறையை கேட்டு என்ன உனக்கு குறை இருக்கோ அந்த குறையை நிறைவேற்றுறதுக்காண்டி மீனாட்சி அம்மன் எப்பவுமே ரெடியா இருக்காங்க அப்படின்றத வந்து சொல்ற மாதிரி இந்த ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அடுத்தது மதுரை மீனாட்சி அப்படின்னு சொன்னாலே அவங்க கையில இருக்கிற கிளி தான் நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். அந்த பச்சை கிளி ஏன் வந்து மீனாட்சி அம்மன் கையில இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு விஷயத்தை படிக்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. மனுஷ ரூபத்துல பிறந்து மதுரை ஆட்சி செஞ்ச பேரரசிகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம மதுரை மீனாட்சி. அப்படி அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலத்துல மக்களோட குறைகளை தீர்த்து அவங்களுக்கு பயங்கரமான ஒரு கருணை, ரொம்ப ஒரு டாப்பானது. மக்களும் அரசாங்கமும் ஒரு சமநிலையில இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் மதுரை மீனாட்சி வந்து இறங்கி களத்துல இறங்கி அவங்களோட பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுவாங்க. அப்படி நடந்துட்டு இருக்கப்போ ஒரு நாள் ஒரு மரத்தை அடியில வந்து ஒரு பச்சை கிளி வந்து பறக்க முடியாம மீனாட்சி அம்மனை நினைச்சு அழுதுகிட்டு இருந்துச்சான். அந்த ஒரு அழுகை குரலை கேட்டு நம்ம அகிலத்தை காக்கிற அந்த ஒரு மீனாட்சி அம்மன் வந்து உடனே அந்த கிளி கிட்ட போய் அந்த கிளியை கையில ஏந்தி இனிமே நீ என் கையோடயே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அந்த கிளி கிட்ட. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கிளி வந்து மீனாட்சி அம்மன் கையிலேயே இருக்கு. இப்ப சில வருஷங்களுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு கோயில்ல வந்து மீனாட்சி அம்மன் சிலையில வந்து உண்மையிலேயே ஒரு கிளி வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்க வந்து உட்கார்ந்து இருந்துச்சு, பக்தர்களுக்கு வந்து அருள் புரிஞ்சுச்சு அப்படின்றத சொல்றாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம் அப்படின்னா நம்மளுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பிரிட்ஜ் வந்து அந்த கிளி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். கிளி பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்றதை வந்து திருப்பி சொல்றதா அந்த கிளியோட வேலை. அப்படின்றப்போ கோயிலுக்கு வர பக்தர்களோட வேண்டுதல்களையும் குறைகளையும் மீனாட்சி அம்மன் கிட்ட திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துற ஒரு வேலையை தான் அந்த கிளி வந்து பல வருஷமா பல நூற்றாண்டுகளா செஞ்சுக்கிட்டு இருக்குன்றது இந்த மக்களோட நம்பிக்கை. மீனாட்சி அம்மன் மேல எந்த அளவுக்கு பக்தி இருக்கோ அதே அளவுக்கு பக்தி அந்த கிளி மேலையும் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நம்ம ஏத்துக்க தான் செய்யணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிளியை வந்து போற்றி வணங்குறாங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அம்மன் கிட்ட வந்து முறையிடுறதுனால சீக்கிரமே சரியாயிரும் சொல்றாங்க. ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு காலங்கள் இருக்கு. அந்த காலத்துல அந்த ஒரு டைம்ல நீங்க அம்மனை போய் தரிசனம் பண்றப்ப அந்த பிரச்சனைகள் சீக்கிரமே சரியாகிரும் அப்படின்னு அங்க உள்ள பக்தர்களால நம்பப்படுது. குறிப்பா மீனாட்சி அம்மன் கோயில்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 8 அலங்காரத்துல அம்மனை டெய்லி வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. 5 கால பூஜைகள் நடக்கும். அப்படி அந்த குறிப்பிட்ட அலங்காரத்திலையும் குறிப்பிட்ட அந்த பூஜை டைமிங்லயும் அந்த அம்மன் வந்து நம்ம வேண்டுதலை சொல்ற போது அது சீக்கிரமே நிறைவேறும், அதுக்கு வந்து ஒரு பவர் கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. 8 அலங்காரத்தையும் ஒரே நாள்ல தரிசனம் பண்றவங்களுக்கு மறுபிறவியே கிடையாதான். புண்ணியம் பண்ணவங்களால மட்டும்தான் இந்த 8 அலங்காரத்தையுமே பார்க்க முடியும் அப்படின்றத சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்க, குழந்தை வரத்துக்காண்டி கஷ்டப்படுறவங்க, பல வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க வந்து பள்ளியறை பூஜையில கலந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அந்த பால், பழம், இந்த மாதிரி எண்ணெய் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அம்மனை தரிசனம் பண்ணும்போது அந்த ஒரு குறை வந்து நிறைவேறிடும் அப்படின்றத சொல்றாங்க. காலையில வந்து அம்மன் வந்து சிறுமியோட அலங்காரத்துல இருப்பாங்க. அந்த அலங்காரத்துல தரிசனம் பண்ணாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. வியாபாரத்துல, பிசினஸ் இந்த மாதிரியான ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா ஈவினிங் டைம்ல வைர கிரீடம் அலங்காரத்துல அம்மன் இருக்கும்போது அதை தரிசனம் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் உடஞ்சு வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்றதையும் அங்க சொல்றாங்க. அங்க உள்ள மீனாட்சி அம்மன் இருக்காங்களா, அவங்க வந்து பிறக்கும் போது 3 மார்பகத்தோட பிறந்ததா வந்து சொல்றாங்க. அப்படி 3 மார்பகத்தோட பிறந்தவங்க வந்து சுந்தரேஸ்வரரை வழிபட்டு முக்தி அடைஞ்சனால அது வந்து மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அவங்க வந்து அரசாட்சி புரிஞ்சு நல்வழி நடத்தி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அதுக்கப்புறமா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குறைகள் இருந்தாலோ இல்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அம்மனை வழிபடும் போது முக்தி அடைஞ்சிருவீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றது அங்க உள்ள நம்பிக்கை. போக உலக அளவுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 7 wonders of the வேர்ல்டுன்னு 30 இது வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அதுல நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் அங்க இருந்துச்சு. இந்த ஒரு கோயிலோட சிறப்பு அம்சமே, நீங்க சன்னதிக்கு போறப்ப ரைட் சைட்ல நடராஜர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு சிலை வந்து இருக்கும். இந்த சிலையோட ஸ்பெஷல் என்னது அப்படின்னா, உலகத்துல நீங்க எங்க நடராஜரை எடுத்துக்கிட்டாலும் லெப்ட் லெக்கை வந்து தூக்கி நடனம் ஆடி இருப்பாரு. மதுரையில மட்டும்தான் ரைட் காலை வந்து தூக்கி வந்து நடனம் ஆடி இருப்பாரு. இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல இருந்த ராஜா இருக்கார்ல, பாண்டிய மன்னர் இருக்கார்ல, அவரோட வேண்டுதலை ஏத்து நடராஜரை நீங்க வந்து ஏன் வந்து இடது காலையே தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து காலே வலிக்காதா, என்னோட வேண்டுதலை ஏத்துக்கோங்க, நீங்க இப்படி பண்றனால எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நீங்க வந்து வலது காலை தூக்கி நடனமாடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சனால நடராஜர் மதுரையில வலது காலை தூக்கி வந்து நடனம் ஆடி இருக்காரு அப்படின்றது வரலாறு. இங்க உங்கள எத்தனை பேர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனப்போ இதெல்லாம் நோட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போக சித்திர திருவிழா, இத பத்தி பேசாம மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் இதை பத்தி பேசாம யாராலுமே இருக்க முடியாது. சித்திரை திருவிழா 10 நாள் கொண்டாடப்படுற மதுரையோட ஸ்பெஷலே இந்த திருவிழா தான். உலகம் ஃபுல்லா இருந்து பக்தர்கள் வருவாங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேல இந்த ஒரு நாள் வந்து கூடுவாங்க. இந்த சித்திரை திருவிழா ஏன் கொண்டாடுறாங்க, எப்படி உருவாச்சு அப்படின்னா, திருமலை நாயக்கர் வந்து அரசாட்சி புரிஞ்ச காலத்துல வந்து மக்கள் இடையே சிவன் பெருமாள்னு 2 பிரிவா பிரிஞ்சு மக்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடவுளுக்காண்டி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை தடுக்கிறதுக்காண்டி திருமலை நாயக்கரோட ஆர்கனைஸ் பண்ணதான் இந்த திருவிழா. இந்த ஒரு திருவிழால சிவனும் பெருமாளும் ஒன்னா இணைஞ்சு 2 தரப்பு மக்களும் ஒன்னா கூடி கொண்டாடுற விழாவா இந்த திருவிழாவை வந்து திருமலை நாயக்கர் வந்து உருவாக்குனாரு. மக்கள் மத்தியில ஒரு ஒற்றுமை வரணும், ஒற்றுமை தான் எல்லாமே, கடவுள்களால நம்ம வந்து பிரியக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த ஒரு திருவிழா வந்து உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் ஒரு எல்லா தரப்பு மக்களாலையும் கொண்டாடப்படுற ஒரு திருவிழாவா இருக்கு. மீனாட்சி சுந்தர் அப்படின்னு தேர் ஆடி வரும்போது பாக்குறதுக்கே வந்து நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு அற்புதமா அந்த திருவிழா வந்து நடக்கும். மதுரை மாநகரோட அடையாளமா இருக்கிற ராஜகோபுரங்கள், ஒரே கல்ல செய்யப்பட்ட அவ்வளவு பெரிய விநாயகர், ஆயிரம் கால் மண்டபம், தெப்பக்குளம், தங்க தாமரை, இந்த மாதிரி மதுரையை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாமே கம்பீரமா நின்றுகிட்டு இருக்கு. மதுரையோட சென்டர் ஆஃப் the பிளேஸ்ல தான் இந்த மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு. மதுரையை சுத்தி எவ்வளவு பெரிய ஆபத்துகள் வந்தாலும் மதுரை மீனாட்சி வந்து மதுரையை காப்பாத்துவா அப்படின்றது இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களோட நம்பிக்கையா இருக்கு. உங்கள எத்தனை பேர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. நம்மளோட பெருமையை பத்தி நம்ம தான் பேசி ஆகணும். இந்த மாதிரி வேற எதை பத்தி பேசலாம்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.